ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நமக்கெல்லாம் காலையில் எழுந்த உடனே என்ன டிஃபன் பண்ணுறது, லஞ்ச் பண்ணுறது, டின்னர் பண்ணுறதுன்னே யோசனையாக இருக்கும். நாம் இன்றைக்கி செய்ய போகிற இந்த டிஷ் போதும், நாள் முழுக்க ஃப்ரீயாகவே இருக்கலாம். என்ன டிஷ்ஷுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த recipe எப்படி செய்யறதுன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு வாழைக்காவை ரெண்டாக கட் பண்ணி வாழைக்காய் முழுகிற அளவுக்கு கடாயில் தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காவை குக்கர்லேயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு உடனே குக்கரை ஓப்பன் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும், வாழைக்காய் ரொம்ப குழஞ்சி போயிடும். ரொம்ப குழஞ்சிதுன்னா இந்த டிஷ்க்கு நல்லா இருக்காது. இப்போ தோலெல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி சீவிக்கோங்க. இல்லை மேஷர் இருந்தால் நீங்கள் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நல்லா சீவிட்டு கையாலேயே நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேஷ் பண்ணின வாழைக்காவெல்லாம் ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வாழைக்காய் கூட என்னெல்லாம் ஆட் பண்ணுறோன்னு பாருங்கள். ஒரு 3 அல்லது 4 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை, சிறிது கொஞ்சமாக புதினா, கரம் மசாலா பொடி, சிக்கன் அல்லது மட்டன் மசாலா எல்லாத்தையும் நல்லா சிறிது பெருங்காய பொடி பிசைஞ்சு எடுத்துக்கங்க. பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை நல்லா பொடியாக நறுக்கிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெசரி விடுங்க. நம்ம தேவைக்கேற்ப உப்பும் காரமும் சேர்த்துக்கோங்க. பச்சை கொத்தமல்லி இருந்ததுன்னா பொடியாக நறுக்கி அது கூட கலந்துக்கங்க. மாவு பிசையும் போது கொஞ்சம் ஈரமாக இருக்கே அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தடவை நான் கடலை மாவு வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவை மிக்சி ஜாரில் அரைச்சும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ்க்கு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக உருண்டை பிடிக்காதிங்க. இந்த போல் மீடியம் சைஸில் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி உப்பு சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. ஒரு வாழைக்காயில் இவ்வளோ உருண்டைகள் வந்திருக்கு. ஒரு அகலமான கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கேஸை மீடியம் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு 5-6 போல் உருண்டைகளெல்லாம் எண்ணெயில் சேர்த்து ஃபஸ்ட்டே திருப்பி விடாதீங்க. மெதுவாக பரட்டி போட்டு எல்லா உருண்டைகளையும் நம்ம ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் பரட்டி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் ப்ரௌனிஷாக வந்தால் போதும். கருக விட்டுறாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா வெளியே கருகிடும், உள்ளே வெந்திருக்காது. இதே போல் எல்லா உருண்டைகளையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
பாருங்கள், இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இது போல் நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த உருண்டைகளை வச்சு செய்ய போகிற டிஷ் சூப்பராகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கல்பாசி, ஒரு 4 புதினா, சீரகம், சோம்பு. சோம்பு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் சேர்த்து கிளறி விடுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மசாலா அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மஞ்சத்தூள், சோம்பு சிறிது, சீரகம் சிறிது. சோம்பு பிடிக்காதவங்க அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. சோம்பை அவாய்ட் பண்ணிவிட்டு சீரக பொடி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூட இஞ்சி பூண்டு சேர்த்து அரைக்க பிடிக்காதவங்க வதக்கும் போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் வேண்டாம், தக்காளி 2 இது போல் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு வாசனைலாம் போன பிறகு இந்த மேஷ் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கின பிறகு இப்போ சில மசாலாக்கள்லாம் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன், உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்களேன். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் அல்லது மட்டன் மசாலா எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. நல்லா பச்சை வாசனைலாம் போகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்த மசாலாலாம் வதங்கிறதுக்குள்ளே ஒரு 2 பத்தை அல்லது ஒரு பத்தை தேங்காவை பால் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லது நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பால் சேர்க்கல, தேங்காய் பால் சேர்க்கல. தேங்காவை தான் நல்லா அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி நல்லா மைய அரைச்சி வச்சுக்கிட்டேன். நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இந்த மசாலாக்கள்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கின பிறகு இந்த தேங்காவும் சேர்த்து நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுட்டேன் ஸ்டவ்வை. நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. தேங்காய்க்கு கொஞ்சம் அந்த மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு 5 or 10 minutes நல்லா வதங்கின பிறகு ஃபுல் சிம்லேயே வச்சுடுங்க ஸ்டவ்வை. எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா கொதிக்கட்டும். இதுவும் கொஞ்சம் பச்சை வாசனைலாம் நல்லா போகட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். இந்த gravy வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். நம்ம இந்த பால்ஸெல்லாம் சேர்த்த உடனே அது கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே, ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது போட்டுறாதீங்க. இப்போ போட்டுட்டு நம்ம ஃபுல் சிம்லேயே இருக்கட்டும். ஒரு ரொம்ப கலந்து விடாதீங்க. ஒரு தடவை நல்லா கலந்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு ஃபுல் சிம்மில் ஒரு 10 நிமிஷம் போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ் வந்து நீங்கள் சிக்கன் மசாலா போட்டு செஞ்சிங்கன்னா சிக்கன் குழம்பு போலவும், மட்டன் மசாலா போட்டு செஞ்சிங்கன்னா மட்டன் குழம்பு போலவும் வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி மட்டன் மசாலா தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். நல்லா கறி குழம்பு வாசனை ஊற கூட்டுது. சூப்பரான மணமும் டேஸ்ட்டும் மட்டன் குழம்பு போலே இருந்தது. இன்றைக்கி நான் ஃபுல் சிம்மில் வச்சு 15 நிமிஷம் போட்டுட்டு அந்த ஒரே ஒரு உருண்டை எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. அடிக்கடி நம்ம கிளறி விட்டோன்னா அந்த உருண்டைகள்லாம் உடஞ்சிடும். பாருங்கள், எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு. சூப்பரான புதுமையான சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு மதியம் சாதத்தில் போட்டு தான் சாப்பிட்டு பார்க்குறேன். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உருண்டைகள்லாம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் வாசனையாகவும் இருக்குது. இந்த டிஷ்ஷை ஒரு நாளைக்கு கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உடனே ஷேர் பண்ணுங்கள். பண்ணிடாதுங்க ப்ளீஸ், இன்னும் இருக்குது. gravy இட்லி தோசை சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். நைட்டு சாஃப்டான சப்பாத்தி செய்து gravy சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் சாப்பிட்ணும் போல் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே செய்து சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெசிபியை பொறுமையாக பார்த்துருக்கீங்க. Thank you, thank you, thank you. Bye, meet you again.